இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வெளியான தக் லைஃப் படம் ஆட்டம் பாட்டத்துடன் பால் அபிஷேகம் செய்து வரவேற்ற ரசிகர்கள். உலக சுற்றுச்சூழல் தினம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதி எடுத்துக்கொண்ட தலைமை செயலக ஊழியர்கள். புதுச்சேரியில் கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் படம் வெளியானதை அடுத்து ஆட்டம் பாட்டத்துடன் பால் பீர் அபிஷேகம் செய்து ரசிகர்கள் கொண்டாட்டம். We stand with Kamal Haasan என்று கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவித்த சிம்பு ரசிகர்கள். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர்கள் கமலஹாசன், சிலம்பரசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் இந்தியா முழுவதும் வெளியாகிய நிலையில் புதுச்சேரியிலும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியானது. குறிப்பாக அண்ணா சாலையில் உள்ள ராஜா திரையரங்கில் வெளியாகிய நிலையில் புதுச்சேரி சிம்பு நற்பணி மன்ற தலைவர் தமிழ்மாறன் தலைமையில் ரசிகர்கள் பால் பீர் அபிஷேகம் செய்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். இதேபோன்று பாலாஜி திரையரங்கு முன்பு சிம்பு ரசிகர்கள் சார்பில் நடனமாடியும் பூக்களை தூவியும் படத்தை வரவேற்றனர். தொடர்ந்து தற்பொழுது கர்நாடகாவில் நிலவி வரும் மொழி பிரச்சனையில் நடிகர் கமலஹாசனுக்கு ஆதரவாக சிம்பு ரசிகர்கள் we stand with Kamal Haasan என்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம வந்து ஆஹ், கமலஹாசனுக்கு அவர் வந்து உங்க மாதிரி ஒரு படம் பண்றதுக்கு நான் ஏதாவது ஒரு படம் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அதுல கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறோம்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி புதுச்சேரி தலைமைச் செயலக ஊழியர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம், அதிக மரங்களை நடுவோம், ஆற்றலையும் தண்ணீரையும் சேமிப்போம், சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க அன்றாட வாழ்க்கையில் தேவையான அனைத்து மாற்றங்களையும் செய்ய உறுதியளிப்பதாக தலைமை செயலர் சரத் சௌகான் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழியை படிக்க அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக ஊழியர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கலச ஸ்தாபனம், அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாளை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. செவ்வாய்க்கிழமை அன்று மகாலட்சுமி ஹோமம், தன பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், புதன்கிழமை அன்று நவகிரக ஹோமம், காப்பு கட்டுதல், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜைகள், பூர்ணகுதி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், வியாழக்கிழமையான இன்று இரண்டாம் கால யாக பூஜைகள், கலச ஸ்தாபனம், அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் ஆலய நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணி குழு மற்றும் ஒதியம்பட்டு ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் பத்தாவது அவுட்லெட் புதுச்சேரியில் திறப்பு. ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் பாண்டிச்சேரியில் பத்தாவது அவுட்லெட்டை திறந்துள்ளது. இதுகுறித்து டெக்னோ ஸ்போர்ட்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரி புஷ்பன் மைட்டி கூறுகையில், செயல்திறனை மையமாக கொண்ட ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் நிறுவனம் டெக்னோ ஸ்போர்ட்ஸ். தென்னிந்தியாவில் அதன் பத்தாவது ஸ்டோராக பாண்டிச்சேரியில் அதன் பிரத்யேக பிராண்ட் அவுட்லெட்டை திறந்துள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகில் மகாத்மா காந்தி வீதியில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஓரு சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய ஸ்டோர் புதுச்சேரி பிராந்தியத்தின் ஃபிட்னஸ் ஆர்வலர்கள், ஸ்டைலில் ஆர்வம் கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற இடமாக மாறும். டெக்னோ ஸ்போர்ட்ஸின் பாண்டிச்சேரி விற்பனை நிலையத்தில் புரட்சிகரமான கோட்ஃபிளெக்ஸ் சேகரிப்பு பெருமையுடன் இடம்பெற்றுள்ளது. இது உடலுக்கு நீடித்த இதமளிப்பதாகவும் ஆடையின் செயல்திறனின் ஒரு புதிய திருப்பு முனையாகவும் இருக்கிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு கிடைக்கும் இந்த கோட்ஃபிளெக்ஸ் ஆடை பருத்தியின் மென்மை மற்றும் காற்றோட்டமான தன்மையை தரும் வகையில் அதிநவீன வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடை வரிசை சுருக்கமில்லாத நல்ல காற்றோட்டமான நன்கு நீட்டக்கூடிய துணியை வழங்குகிறது. இது விளையாட்டு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கு தேவையான அதிகபட்ச சௌகரியமான ஆடையை உறுதி செய்கிறது. டெக்னோ கார்டு நுண்ணுயிர் எதிர்ப்பு சார்ந்த பாதுகாப்பு தவிர வியர்வையால் ஏற்படும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுக்க கோட்ஃபிளெக்ஸ் உதவுகிறது. நீடித்த நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் நாற்றம் இல்லாத பண்புகள் மூலம் இந்த ஆடை நாள் முழுவதும் வசதியாக புத்துணர்ச்சியுடனும் இருப்பதை உறுதியளிக்கிறது. திறந்தவெளி செயல்பாடுகள் ரசிப்பவர்களுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. ஜவுளி கழிவுகளை குறைப்பதால் இது சுற்றுச்சூழலுக்கு அக்கறை கொண்ட நுகர்வோர்களுக்கு ஒரு பொறுப்பான தேர்வாக அமைகிறது. பாரம்பரியம், புதுமை இரண்டையும் கொண்டாடும் ஒரு இடமாக பாண்டிச்சேரி எப்பொழுதும் தனித்து நிற்கிறது. அதனால் டெக்னோ ஸ்போர்ட்ஸின் புதிய கடைக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது என்று கூறினார். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பேட் மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர் மின் உபகரணங்களை பயன்படுத்துவதில் மிகவும் அவதியுற்றனர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அப்பகுதிக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தார். மேலும் அப்பகுதியில் செல்லும் எல்டி ஒரு முனை மின் பாதையை மும்முனை மின் பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், எல்டி மின் பாதையை வலுவாக்கவும் மின்துறை செயற்பொறியாளர் அவர்களுக்கு பரிந்துரை செய்தார். இதன் அடிப்படையில் அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு மேம்பாட்டு நிதியின் கீழ் நான்கு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது.
அரசு அனுமதி தற்பொழுது கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பணி தொடக்க விழா சன்னியாசிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின் பிரிவு ஊழியர்கள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் இருநூறு மின் நுகர்வோர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொண்டமாநத்தம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் நூதன கருவறை மற்றும் ராஜகோபுரம் திருப்பணி ஸ்ரீ சங்கு ஸ்தாபன பூமி பூஜை நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் தொண்டமாநத்தம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் தற்பொழுது நூதன கருவறை, ஐந்து நிலை ராஜகோபுரம், ஸ்ரீ தாயார் சந்நிதி, ஸ்ரீ ஆண்டாள் சந்நிதி, ஸ்ரீ சக்கர தாழ்வார் சந்நிதி மற்றும் ஸ்ரீ அனுமன் சந்நிதி திருப்பணிகள் செய்ய பஞ்சாட்சர ஆகம சாஸ்திர நியமனப்படி முடிவெடுக்கப்பட்டது. அதன் பொருட்டு திருப்பணிக்கான ஸ்ரீ சங்கு ஸ்தாபன பூமி பூஜை நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள், ஆலய நிர்வாகத்தினர் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் தொண்டமாநத்தம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருப்பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. வில்லியனூர் கிழக்கு மாட வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்திட ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முடிவு செய்யப்பட்டது. அதன்படி திருப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலச நீர் தெளித்து கடலை மிட்டாய் வழங்கி வரவேற்கப்பட்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலச நீர் தெளித்து ஹோமதிலங்கள் இட்டு கடலை மிட்டாய் வழங்கி வரவேற்கப்பட்டனர். பள்ளியில் புதியதாக சேர்ந்துள்ள மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இந்த ஆண்டு இந்த பள்ளியில் பல்வேறு பள்ளியில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். மேலும் பிளஸ் ஒன் வகுப்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். பதினோராம் வகுப்பு ஜூன் மாதம் பதினோராம் தேதி துவக்கப்பட உள்ளது. முதன் முதலில் பள்ளியில் சேர்ந்த எல்கேஜி மாணவ மழலைகள் இருபத்தெட்டு பேருக்கு மங்கள இசையோடு ஆரத்தி எடுத்து மலர் தூவி வரவேற்கப்பட்டனர். அனைத்து மாணவர்களுக்கும் கடலை மிட்டாய் வழங்கி இனிதே வரவேற்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியை ஆசிரியர்கள் செய்திருந்தனர். கண்ணாப்பூர் பழமை வாய்ந்த பால விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் அருகே உள்ள கண்ணாப்பூர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பால விநாயகர் பூர்ணா புஷ்பகலா சமேத மன்னாரப்ப ஐயனாரப்பர் மகா மாரியம்மன் ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. மேலும் மகா பூர்ணகதியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடப்புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசங்கள் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கு பட்டாடை உடுத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலோசனை குழுவினர், திருப்பணி குழுவினர், கிராம பஞ்சாயத்தார்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கலந்து கொண்டார். புதுச்சேரி அரசின் முதலமைச்சர் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் காரைக்கால் மேடு பகுதியில் உள்ள ராம ஆசா பக்ரிசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் நிகழ்ச்சியில் மாணவர்களிடம் உரையாடிய அமைச்சர், நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இந்த வயதிலிருந்தே ஆரோக்கியத்துடனும் ஒழுக்கத்துடனும் கல்வியை கற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களாக திகழ வேண்டும் எனவும், எந்த ஒரு சூழலிலும் பள்ளிக்கு விடுமுறை எடுத்துக் கொள்ளாமல் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை தந்து தங்களது பாடங்களை நன்றாக கற்று தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அரசு முதலமைச்சர் என் ஆர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றதில் இருந்தே கல்வித்துறை மூலம் மாணவர்களுக்கு புத்தகம், இலவச பேருந்து வசதிகள், மிதிவண்டி போன்ற எண்ணற்ற பல நல்ல திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். எனவே புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி நிலை உயர்வடைந்ததோடு தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து வருகின்றனர்.
அதனை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு சிறந்த மாணாக்கர்களாக திகழ்ந்து பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் பிறந்த நாளை ஒட்டி ஏனாமில் அவரது ஆதரவாளர்கள் பிரம்மாண்டமான இருசக்கர வாகன பேரணி நடத்தினர். முன்னாள் அமைச்சரும் புதுச்சேரி டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் ஜூன் ஆறாம் தேதி தனது அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள மல்லாடி கிருஷ்ணாராவின் ஆதரவாளர்கள் இன்று ஏனாம் முழுவதும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பிரம்மாண்டமான பேரணி சென்றனர். மேலும் பேரணியில் ஏனாம் பிராந்திய என்ஆர் காங்கிரஸ் தலைவர் மல்லாடி சாமுவேல், முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் சூரிய பிரகாஷ், ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் கூடம் சிவகணேஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை அடுத்த ரெட்டிச்சாவடியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கே ஆர் அவென்யூவை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி அடுத்த கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி பகுதியில் யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸ் சார்பில் கே ஆர் அவென்யூ என்ற மனைப்பிரிவு விற்பனை துவங்கப்பட்டது. இதன் விற்பனையை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு மனையை முன்பதிவு செய்தவர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் மனையை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
சார் இந்த பக்கம் திரும்புங்க சார்.
வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாவது நாள் பிரம்மோற்சவ விழாவில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் மாநில செயலாளர் எஸ் ஆர் முருகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் மற்றும் மங்களம் தொகுதி நிர்வாகிகள் சிவராமன், பாலமுருகன், ஜெயராமன், கலைமணி, ஆனந்து, கணபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க மாநில செயலாளர் முருகன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வெளியான தக் லைஃப் படம் ஆட்டம் பாட்டத்துடன் பால் அபிஷேகம் செய்து வரவேற்ற ரசிகர்கள். உலக சுற்றுச்சூழல் தினம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதி எடுத்துக்கொண்ட தலைமை செயலக ஊழியர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.